Welcome to Sugan Spot channel. இன்றைக்கி நம்ம ஆட்டு நெஞ்செலும்பை வச்சு soup வைக்க போகிறோம். அந்த நெஞ்செலும்பு வச்ச கறியவே எப்படி நம்ம ருசியான குழம்பா மாற்றுறதுன்னு சொல்லிட்டு 2 in 1 recipe பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்றைக்கி நான் 1/4 கிலோ அளவுக்கு, அதாவது 250 கிராம் நெஞ்செலும்பு வாங்கிட்டு வந்திருக்கேன். ஆட்டு நெஞ்செலும்பு. நெஞ்செலும்பு அப்படின்னா நெஞ்செலும்பு மட்டும் இருக்காது, அது கூடவே சேர்த்து தனிக்கறியும் சேர்ந்தே தான் வரும். எலும்பு கூடவே கறியும் சேர்ந்து இருக்கும். இந்த எலும்பை நம்ம சமைச்சு சாப்பிடும்போது சாப்பிடக்கூடிய தன்மையில் தான் அவ்வளோ ஒரு லேசாக சாஃப்டாக தான் இருக்கும். இதில் வந்து ஒரு சில எலும்பு தான் கடிக்க முடியாத மாதிரி இருக்கும். மித்தது எல்லாமே அவ்வளோ ஒரு சாஃப்டாக கடித்து சாப்பிட ருசியாகவும் இருக்கும். நம்ம உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தும் கூட. சளியிலேருந்து நமக்கு விடுபடுறதுக்கு பெரிய ஒரு ரெமடி தான் இந்த நெஞ்செலும்பு soup. அது மட்டும் இல்லை, மாசமாக இருக்கவங்களேருந்து குழந்தை பெற்றவங்களேருந்து இதை ஹெல்த்தியான இந்த soup எடுத்துக்கிட்டாங்கன்னா அவ்வளோ ஒரு பால் சுரக்கிறதுக்கும் சரி, உடம்பு தெம்புக்கும் சரி, எந்த ஒரு ஆப்ரேஷன் பண்ணவங்களும் இந்த ஃபுட்டை வந்து வாரத்தில் ஒரு முறை கண்டிப்பாக சேர்த்துக்கிறணும். 10லேருந்து 20 சின்ன வெங்காயம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. ஒரு தக்காளியை சேர்த்துக்கோங்க, மீடியம் தக்காளியை. அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு தாராளமாகவே சீரகம் சேர்த்துக்கலாம். அல்சர்லாம் இருந்துச்சு அப்படின்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் இப்போ 3/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்கேன், சின்ன ஜீரகம். இது எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறமா மிக்சியில் பூண்டு வேணும்னா பூண்டு சேர்த்துக்கலாம். நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறனால இந்த அரைக்கும் போது இஞ்சி பூண்டு சேர்க்கலை. இதை லைட்டாக மிக்சி ஆன் பண்ண உடனே ஆஃப் பண்ணிடணும். இந்த மாதிரி கொர கொரப்பாக தான் அரைச்சிருக்கணும், ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்காதீங்க. இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சதுக்கப்புறமா ஒரு குக்கர் எடுத்துகிட்டு நம்ம கழுவி வச்சுருக்க நெஞ்செலும்பை சேர்த்துக்கலாம். லைட்டாக மஞ்சத்தூள் மட்டும் போட்டு 2 முறை கழுவிட்டு அந்த கறியை குக்கரில் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம இப்போ அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையும் இந்த கறி கூடவே சேர்த்துக்கிறலாம். கை கால் வலி இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த ரெமடி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எலும்பை நம்ம உடலில் இருக்க எலும்பெல்லாம் நல்லா பலப்படுத்தக்கூடிய சக்தி இருக்குது. அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு இல்லைன்னா நம்ம மிக்சியில் அரைக்கும் போதே இஞ்சியையும் பூண்டையும் சேர்த்து நம்ம அரைச்சி இதோட சேர்த்துக்கலாம். இப்போ நான் தனியாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிட்டேன். ஒரு 600 ml அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா தண்ணி மூழ்கிற அளவுக்கு, கறி எல்லாமே மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து விட்டுட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறணும். நல்லா கறியும் தண்ணி மசாலா எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் இந்த காம்போடு இருக்க கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்து குக்கரை மூடிடலாம். கொத்தமல்லி வந்து நம்ம காம்போட போடுங்க, ஃப்ளேவர் நல்லா இறங்கியிருக்கும். சூப்பும் அட்டகாசமான டேஸ்ட்டாக இருக்கும். அடுப்பில் வச்சுட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 3லேருந்து 4 விசில் எடுத்திங்கன்னா அட்டகாசமான நெஞ்செலும்பு soup ரெடியாக இருக்கும். எப்படி அந்த நெஞ்செலும்பில் இருக்க எண்ணெய், அதாவது அந்த சத்துக்கள்லாம் வந்து எப்படி பிரிஞ்சு வந்திருக்குன்னு பாருங்கள். அதான் சூப்புக்கு தனி ஒரு டேஸ்ட்டே. ஆட்டு நெஞ்செலும்பு சூப்பு மாதிரி வேறு சூப்பு நீங்கள் போடவே முடியாது. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு சுவையாக இருக்கும். இது சூடாக இருக்கும்போதே ஒரு பவுலில் எடுத்துகிட்டு அது மேலே 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் தூள் சேர்த்துட்டு கொத்தமல்லியோட காம்பு இல்லாமல் அந்த இலைகளை மட்டும் பிச்சு சேர்த்துக்கிறணும். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறலாம். இது வந்து ஒரு கப்புக்கு நான் சொல்கிறேன். இது நீங்கள் சூப்பு சட்டியிலே சேர்க்குறீங்கன்னா 2லேருந்து 3 அளவுக்கு நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கூட பெப்பர் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். நான் ஒரு கிளாஸ் அளவுக்கு சூப் எடுத்துகிட்டு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் சேர்த்து கிண்டிக்கிட்டேன். நல்லா மணக்க மணக்க நெஞ்செலும்பு சூப்பு தயார். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ சூப்பை மட்டும்தான் நம்ம குடிச்சிருக்கோம். அதில் இருக்க மிச்சமான கறியை எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள், அதாவது சாம்பார் பொடி நீங்கள் வீட்டில் அரைச்சி வச்சுருப்பீங்களா எல்லா குழம்புக்குமே காமனாக போடுறதுக்கு அந்த மிளகாய் தூள் 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். குழம்பு வைக்கும்போது நம்ம தேவையான அளவு உப்பு சேர்ப்போம்ல, அந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் தக்காளியை நல்லா மிக்சியில் அடித்து அதையும் பேஸ்ட்டாக சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குழம்புக்கு தேவையான தண்ணியையும் சேர்த்துக்கோங்க. அடுப்பில் வச்சுட்டு ஒரு 15 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வைக்கணும். மசாலா எல்லாமே பச்சை வாசனை போகிற அளவுக்கு. இப்போ பாத்திரம் வந்து நிறைஞ்சிட்டனால நான் இன்னொரு பாத்திரத்தில் மாற்றி அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க வைக்கிறேன். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய் எடுத்து எதுவுமே சேர்க்காம தண்ணி மட்டும் சேர்த்து நல்லா கெட்டி அரைச்சிக்கோங்க. அதை நம்ம கொதிக்க வச்சுருக்க குழம்போட சேர்த்து இன்னும் ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டால் போதும். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. அந்த கேப்பில் இன்னொரு பாத்திரத்தில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்க்கணும். கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கொதிச்சுக்கிட்டு இருக்க குழம்புல தூக்கி அப்படியே இதை ஊற்றிடலாம். நல்லா மணக்க மணக்க நெஞ்செலும்பு குழம்பு ரெடி. ஒரே ஒரு 1/4 கிலோ கறி தாங்க வாங்கினோம். அட்டகாசமான சூப்பு ரெசிபியும் வச்சாச்சு. மணக்க மணக்க இன்னொரு வேளைக்கு பயன்படுற மாதிரி ஒரு நெஞ்செலும்பு குழம்பு வச்சாச்சு. இதில் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி தழை தூவிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ண மட்டும் மறக்காதீங்க.